தொடங்கலாம்.
செவ்வகம்.
செவ்வகம், அருமையான சொல்.
செவ்வந்தி.
செவ்வந்தி, நல்ல பயிற்சி.
செந்தூரம்.
செந்தூரம்.
செவ்வானம்.
செவ்வானம். ஏ அப்பா, நிறத்தை வச்சே 3 சொற்கள்.
செந்நிறம்.
செந்நிறம் நான்காவது சொல். எதுக்குமே அடங்கலையே. அற்புதமான ஊகங்கள், எல்லாமே அருமையான சொற்கள். அதுக்கு ஒரு முறை நாங்கள் பாராட்டியே ஆகணும்னு.
நன்றிங்க ஐயா.
மதிப்பெண்களெல்லாம் இரண்டாம் பட்சம். ரொம்ப அருமையான பயிற்சி, அழகான 5 சொற்களை தெரிந்து வைத்திருக்கிறீர்கள். இப்போ நம்ம சிந்தித்து பார்ப்போம், என்ன இருக்கலாம்? சே என்று செந்தமிழ், எளிமையான எல்லாருக்கும் தெரிந்த சொல்.
செந்தமிழ்.
யார் சொல்?
செயல்பாடு.
செயற்பாடு.
செயல்பாடு.
செயற்பாடு. இது என்ன சொல் என்று பார்ப்போம். செயல்பாடு.
செயல்பாடு.
அழகா நீங்க யாரோ சொன்னீங்க இல்லையா? செயல்பாடு என்றால் செயல்முறை, டெமான்ஸ்ட்ரேஷன். சரி, அடுத்த சொல்
பம்பரம்.
பம்பரம்.
பகர்ந்து.
பகர்ந்து. எந்த எழுத்தை போட்டாலும் வரமாட்டேங்குது இல்லை? அது என்ன சொல்லுன்னு பார்ப்போம் முதல்ல.
படற்கை.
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 அழகான சொல். மூன்றாவதுக்கான வாய்ப்பு.
விண்கலம்.
விண்கலம்.
விதக்கம்.
விதக்கம்.
விழுக்காலம். விழுக்காடு.
மணி ஒலியோடு சொன்னதால் அந்த சொல்லை ஏற்றுக்கொள்கிறேன். விழுக்காடு. 6 மதிப்பெண்கள்.